அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 11/1/2025 சனிக்கிழமை பிரதோஷ நாளில் கூடாரவல்லி நோன்பு. ஒரு வார்த்தையில் இந்த நோன்பு எதற்காக அனுஷ்டிக்கப்படுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் திருமாலோடு ஒன்றரை கலந்த நாள். இந்த நாள் தான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய விரதத்தை முடித்தாங்க அப்படின்னு நமது புராணங்களில் சொல்லப்படுது. இந்த நாளில் திருமண தடை நீங்க, உங்கள் குழந்தைகள் செல்வச் செழிப்பிலும் சரி கல்வியிலும் சரி சிறந்து விளங்க இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு கொடுங்க. இதே நாளில் சனி பிரதோஷமும் வருது. சிவாலயத்துக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத தனி பதிவாக பதிவு செய்கிறேன். உங்களுடைய காரிய தடைகள் நீங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க, நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு இந்த பொருளை வாங்கி கொடுங்க. நம்ம சேனலில் எளிமையான ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளை தவற விடாதீங்க. கூடாரவல்லி அன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்குமே அதீத பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எளிமையான வழிபாடாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு விளக்கு தாங்க என்னால் பொருத்த முடிஞ்சு, கோயிலில் ஒரு கற்பூரம் தாங்க பொருத்த முடிஞ்சு, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதற்காக வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ அற்புதமான நாள் இந்த நாள். சனி பிரதோஷம், அதே நாளில் கூடாரவல்லி நோன்பு, தூவாதசி திதின்னு எல்லாம் ஒன்றரை கலந்து வருது. இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் அம்பாள் ஆலயத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். அபிஷேகத்துக்கு நீங்கள் மஞ்சளை வாங்கி கொடுக்கணும். காரிய தடைகள் நிச்சயமாக நீங்கும். இன்றைய நாளில் நீங்கள் மஞ்சள் தூளை கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது உங்கள் பிரச்சனைகளை நிச்சயமாக நீக்கி கொடுக்கும். ஆரோக்கிய ரீதியான குறைபாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் கூட சரியாகும். எவ்வளோ உங்களால் முடியுமோ, 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ 1 கிலோவோ எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ நீங்கள் அம்பாள் ஆலயத்துக்கு மஞ்சளை வாங்கி கொடுங்க. எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டு பக்கத்தில் பத்ரகாளியம்மன் கோயில் இருக்குது, இசக்கியம்மன் கோயில் இருக்குது, பக்கத்தில் காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. எந்த அம்மன் ஆலயமாக இருந்தாலும் மஞ்சளை வாங்கி கொடுங்க. மங்களகரமான செய்தி உங்கள் இல்லம் தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.